அடுத்து அசத்த போவது யூகே மூர்த்தி.
அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு தீகுளுடன் அன்னச்சிறகினை மெல்லனையிட்டு வைத்தேன். இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு தீகுளுடன் அன்னச்சிறகினை மெல்லனையிட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் யார் யாரோ வந்து பாராட்ட. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் யார் யாரோ வந்து பாராட்ட. ஊக்கமருந்தினை போன்றவை பெற்றவர் போற்றும் புகழுரைகள். ஊக்கமருந்தினை போன்றவை பெற்றவர் போற்றும் புகழுரைகள். நோய் தீர்க்கும் மருந்தினை போன்றவை கற்றவர் கூறும் அறிவுரைகள், கூறும் அறிவுரைகள். இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு தீகுளுடன் அன்னச்சிறகினை மெல்லனை இட்டு வைத்தேன்.
ஆறு கரையில் அடங்கி நடந்திடு காடு வளம் பெறலாம். ஆறு கரையில் அடங்கி நடந்திடு காடு வளம் பெறலாம். தினம் நல்ல நெறி கண்டு பிள்ளை வளர்ந்திடு நாடும் நலம் பெறலாம், நாடும் நலம் பெறலாம். நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் யார் யாரோ வந்து பாராட்ட. பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை. பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை. நல்ல பண்பு தவறிய பிள்ளையை பெற்றவள் பேர் சொல்லி வாழ்வதில்லை, பேர் சொல்லி வாழ்வதில்லை. இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு துகிலுடன் அன்னச்சிறகினை மெல்லனை இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் யார் யாரோ வந்து பாராட்ட. நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் யார் யாரோ வந்து பாராட்ட. நன்றி.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே. அசத்த போவது ராஜகுலன்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அதோ வானிலே நிலா ஊர்வலம், அதோ வானிலே நிலா ஊர்வலம்.
இதோ பூமியில் மலர் தோரணம்.
தினம்தோறும் காதல் விழா காணலாம்.
அதோ வானிலே நிலா ஊர்வலம், அதோ வானிலே நிலா ஊர்வலம். கண்பட்டால் காயம் ஆகாதோ,
கை தொட்டால் காயம் மாறாதோ,
கண்பட்டால் காயம் ஆகாதோ.
கை தொட்டால் காயம் மாறாதோ.
தேகத்திலே ஏதேதோ வேகத்திலே
தேனானதே எங்கெங்கும் முகத்திலே கன்னங்கள் முள்ளில்லா ரோஜாக்கள்.
அதோ வானிலே நிலா ஊர்வலம்.
அதோ வானிலே நிலா ஊர்வலம்.
லா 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 லா.
மேலாடை மூடும் தேனோடை,
நாள்தோறும் காதல் நீராடும்,
மேலாடை மூடும் தேனோடை.
நாள்தோறும் காதல் நீராடும்.
வெளியில் நான் மீட்டும் சங்கீதமே.
என் வாழ்விலே நான் வாழும் சந்தோஷமே, இடைவேளை இனி ஏது விளையாடு.
அதோ வானிலே நிலா ஊர்வலம்,
ஆ, ஆ.
அதோ வானிலே நிலா ஊர்வலம்.
இதோ பூமியில் மலர் தோரணம்.
தினம் தோறும் காதல் விழா காணலாம்.
அதோ வானிலே
ஆ
நிலா ஊர்வலம், அதோ வானிலே நிலா ஊர்வலம்.
ஆ. நன்றி. வாய்ப்பு.
Very good, very good. நல்ல. அடுத்து கலக்க இருப்பது கலகலப்பு கலா.
உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல. இங்கு நீ ஒரு பாதி, நான் ஒரு பாதி, இதில் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி. இங்கு நீ ஒரு பாதி, நான் ஒரு பாதி, இதில் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி. காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், காதலின் முன்னே நீயும் நானும் வேறல்ல. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல.
ஒரு தெய்வம் இல்லாமல் கோவிலும் இல்லை, ஒரு கோவில் இல்லாமல் தீபமும் இல்லை. ஒரு தெய்வம் இல்லாமல் கோவிலும் இல்லை, ஒரு கோவில் இல்லாமல் தீபமும் இல்லை. நீ எந்தன் கோவில், நான் அங்கு தீபம். தெய்வத்தின் முன்னே நீயும் நானும் வேறல்ல. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை கண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல. நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல. நீ இல்லாமல் நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல. என் மேனியில் உன்னை பிள்ளையைப் போலே நான் வாரி அணைப்பேன் ஆசையினாலே. என் மேனியில் உன்னை பிள்ளையைப் போலே நான் வாரி அணைப்பேன் ஆசையினாலே. நீ தருவாயோ நான் தருவேனோ, யார் தந்த போதும் நீயும் நானும் வேறல்ல. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல. நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல. நீ இல்லாமல் நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல. Thank you.
நல்லா பாடுனீங்க, வெரி குட். இந்த பாப்போம் இப்ப வசந்தகுமாரி எம்எல்.
எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இதுவும் ஒரு கன்னி முயற்சி பார்ப்போம்.
ம்.
கண்மூடும் வேளையிலும் கலை என்ன கலையே, கண்ணே உன் பேரழகில் விலை இந்த உலகே. கண்மூடும் வேளையிலும் கலை என்ன கலையே, கண்ணே உன் பேரழகின் விலை இந்த உலகே. மின்னாமல் முழங்காமல் வருகின்ற மழையோ கொல்லாமல் கொள்ளாமல் வந்தது என் சிலை. மின்னாமல் முழங்காமல் வருகின்ற மழை சொல்லாமல் கொள்ளாமல் வந்தது என் சிலையே. கண்மூடும் கண்மூடும் வேளையிலும் கலை கண்டு மகிழும் கண்ணாளன் கற்பனையின் விலை இந்த உலகே. தென்பாங்கின் நளிலோடு பொலிகின்ற அழகை சிந்தாமல் சிதறாமல் கண் கொள்ள வந்தேன். தென்பாங்கின் நளிலோடு ஒலிகின்ற அழகை சிந்தாமல் சிதறாமல் கண் கொள்ள வந்தேன். கண்மூடும் வேளையிலும் கலை என்ன கலையே, கண்ணே உன் பேரழகின் விலை இந்த விலையே. ஆ, மூடும் வேளையிலும் கலை என்ன கலையே, கண்ணே உன் பேரழகில் விலை இந்த நிலையே. தென்பாங்கின் நெழிலோடு பொலிகின்ற அழகை சிந்தாமல் சிதறாமல் கண் கொள்ள வந்தே. சின்ன சின்ன சிட்டு போல வண்ணம் இன்னுமேனே, கண்டு கண்டு நின்று நின்று கொண்ட இன்பம் கோடி. கண்மூடும் கண்மூடும் வேளையிலும் கலை கண்ணே உன் பேரழகில் விலை. அன்பாகும் நரியோடு வளர்கின்ற உறவில் அன்பாகும் துணையாலே பொன் வண்ணன் தோன்றும். எண்ணி எண்ணி பார்க்கும் போது இன்ப ராகம் பாடும். கொஞ்ச நேரம் பிரிந்த போது எங்கே என்று தேடும். கண்மூடும் கண்மூடும் வேளையிலும் கலை என்ன கலையே, கண்ணே உன் பேரழகின் விலை இந்த உலகே. ஓ, கண்மூடும் வேளையிலும் கலை என்ன கலையே, கண்ணே உன் பேரழகின் விலை இந்த உலகே. நன்றி, வணக்கம்.
ஓகே, இது ஒரு ஆடிப்பெருக்கின்ற படத்தில் ஒரு பாடலை பாடலாம் நினைக்கின்றேன். கண்ணிழந்த மணி முன்னே ஓவியம் வைத்தார், இரு காதில்லாத மனிதன் முன்னே பாடல் இசைத்தார், பாடல் இசைத்தார். கண்ணிழந்த மனிதன் முன்னே ஓவியம் வைத்தார், இரு காதில்லாத மனிதன் முன்னே பாடல் இசைத்தார், பாடல் இசைத்தார். கண்ணிருந்தும் ஓவியத்தை காட்டி மறைத்தார், இரு காதிருந்தும் பாதியிலே பாட்டை முடித்தார், பாட்டை முடித்தார். ஆட வந்த மேடையிலே முல்லை வளர்த்தார், அணைக்க வந்த கரங்களுக்கு தடையை விதித்தார். ஆட வந்த மேடையிலே முல்லை வளர்த்தார், அணைக்க வந்த கரங்களுக்கும் தடையை விதித்தான். காய்ந்து விட்ட மரத்தினிலே கொடியை விதைத்தான், தாவி வந்த பைங்கிளியை சிறையொடித்தான். தாயும் மரத்தினிலே கொடியை விதைத்தான், தாவி வந்த பைங்கிளியை சிறையை ஒடித்தான். கண்ணறியா மனிதன் முன்னே சிலையை வைத்தான், கண்ணிருந்தும் ஏற்பு முன்னே ஆளை பறித்தான், ஆளை பறித்தான். கண்ணிழந்த மனிதன் முன்னே ஓவியம் வைத்தான், இரு காதில்லாத மனிதன் முன்னே பாடல் இசைத்தான், பாடல் இசைத்தான். பெண் பெருமை பேசி பேசி காலம் கழிப்பார், தன் பெருமை குலையும் என்றால் பெண்ணை அழைப்பார். பெண் பெருமை பேசி பேசி காலம் கழிப்பார், தன் பெருமை குலையும் என்றால் பெண்ணை அழைப்பார். முன்னும் இல்லை பின்னும் இல்லை முடிவும் இல்லை, கூட செய்த விதிகளுக்கு தெளிவும் இல்லையே. முன்னும் இல்லை பின்னும் இல்லை முடிவும் இல்லையே, கூட வந்த விதிகளுக்கு தெளிவும் இல்லையே. கண்ணிழந்த மனிதன் முன்னே ஓவியம் வைத்தார், இரு காதில்லாத மனிதன் முன்னே பாடல் இசைத்தார், பாடல் இசைத்தார். கண்ணிருந்தும் ஓவியத்தை காட்டி மறைத்தார், இரு காதிருந்தும் பாதையிலே பாட்டை முடித்தார், பாட்டை முடித்தார்.
நன்றி.
என்னவளே அடி என்னவளே, எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டேன். எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டேன். உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தேன். காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டது கண்டு கொண்டேன். எந்தன் கழுத்து வரை என்று காதல் வந்து இரு கண் விழி புரிஞ்சு நின்றேன். என்னவளே அடி என்னவளே, என் இதயத்தை தொலைத்து விட்டேன். வாய்மொழியும் எந்த தாய்மொழியும் இன்று வசப்படவில்லை அடி. வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லா ஒரு உருண்டையும் உருளுதடி. காத்திருந்தால் எதிர்பார்த்திருந்தால் ஒரு நிமிஷமும் வருஷமடி. கண்களெல்லாம் என்னை பார்ப்பது போல் ஒரு கலங்கமும் தோற்றுதடி. இது சொர்க்கமா நரகமா சொல்லடியுள்ளபடி, நான் வாழ்வதும் விடை கொண்டு போவதும் உன் வார்த்தையில் உள்ளதடி. என்னவளே அடி என்னவளே, என்ற இதயத்தை தொலைத்து விட்டேன். கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பேன்.
கோபுரமே உன்னை சாய்ந்து கொண்டு உன் கூந்தலில் மீன் பிடிப்பேன். வெண்ணிலவே உன்னை தூங்க வைக்க உந்தன் விரலுக்கு சொடுக்கெடுப்பேன். வருடம் வரும் பூங்காற்றையெல்லாம் கொஞ்சம் வழி கட்டி அனுப்பி வைப்பேன். என் காதலின் தேவையை காதுக்குள்ளோதி வைப்பேன். உன் காலடி எழுதிய கோலங்கள் உன் புது கவிதைகள் என்று உரைப்பேன். என்னவளே அடி என்னவளே எந்த இதயத்தை தொலைத்து விட்டேன். எந்த இடம் அது தொலைந்த இடம் அந்த இடத்தையும் மறந்து விட்டேன். உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தேன். காதல் என்றால் பெரும் ஆபத்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டேன். என்னன் கழுத்து வரை இன்று காதல் வந்து என் கணங்களை உறங்க நின்றேன். என்னவளே அடி என்னவளே எந்த இதயத்தை தொலைத்து விட்டேன்.
ருக்குமணி ஐயா நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
நன்றி.
உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.